ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இமய குருவின் இதய சீடன், ஒரு யோகியின் சுயசரிதை ஸ்ரீ எம். அத்தியாயம் 44. வசந்த விஹார். முழு பௌர்ணமி நிலவன்று மணிகர்ணிகா படித்துறையில் ஒரு படகு சென்று கொண்டு இருந்ததை பார்த்தவாறு இருந்தபொழுது ஜே கிருஷ்ணமூர்த்தியை சந்திக்க வேண்டும் என்ற அடக்க முடியாத ஆவல் என்னுள் ஏற்பட்டது. அடுத்த நாள் காலை ராஜ்காட்டிற்கு சென்று கிருஷ்ணமூர்த்தி மையத்திற்கு தலைவராக இருந்த திரு உபாசனி அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்தேன். கிருஷ்ணமூர்த்தி இன்னும் ஒரு வார காலத்தில் சென்னைக்கு வரப்போவதாக அவர் கூறினார். அதற்கு முன்னர் நான் சென்னை சென்று பிரபல சுதந்திர போராட்ட வீரரும் கிருஷ்ணமூர்த்தி நிறுவனத்தின் உபத்தலைவருமான திரு அஷ்யூத் பட்வர்த்தனை சந்திக்க வேண்டும் என கூறினார். அவ்வாறு சந்தித்தால் ஒருவேளை அவர் எனக்காக கிருஷ்ணமூர்த்தி வந்தவுடன் சந்திப்பை ஏற்பாடு செய்யலாம் என்றும் கூறினார். புகழ்மிக்க அஷ்யூத் பட்வர்த்தனனை பற்றி கேள்விப்பட்டு இருக்கிறேன். வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தின் போது சுதந்திர போராட்ட வீரரான அவர் தமது இளம் வயதில் அருணா அசஃப் அலியுடன் சேர்ந்து பிரிட்டிஷ் ராஜாங்கத்தின் தலைமையகத்திற்கு நடந்து சென்று யூனியன் ஜாக் கொடியினை கீழே இறக்கிவிட்டு இந்திய தேசிய கொடியை ஏற்றியவர். சென்னையில் அவருக்காக காத்திருந்த போது நல்ல திடகாத்திரத்துடன் இருக்கும் ஒருவர் வருவார் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் வந்தவரோ சிறிய உடலமைப்புடன் இருந்தார். ஆனால் அவரது கண்கள் கூர்மையாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தன. அவரை 70 வயது ஆனவர் என்று மதிக்க தோன்றவில்லை. உற்சாகமானவராகவும் மிகுந்த மரியாதை காட்டுபவராகவும் இருந்தார். என்னை பற்றிய விவரங்களை எல்லாம் நான் வருவதற்கு முன்னரே தெரிந்து வைத்திருந்தார். ராஜ்காட்டிலிருந்து உபாசினி அவர்கள் தொலைபேசியில் இவரிடம் என்னை பற்றி பேசியிருந்தார். இவரும் தனக்கு நன்கு அறிமுகமான தில்லி நானாஜி தேஷ்முக்கிடம் என்னை பற்றி கேட்டிருக்கிறார். என்னை பற்றிய விவரங்கள், பூர்வீகங்கள் எல்லாம் அவருக்கு திருப்தியை கொடுத்திருந்தன. எனவே அவர் என்னிடம் மிக்க உள்ளன்போடு நடந்து கொண்டார். ஒரு மாதத்தில் கிருஷ்ணமூர்த்தி வருவார் என்று கூறினார். அதுவரை நான் அந்த தலைமையகமான வசந்த் விஹாரில் தங்கிக் கொள்ளலாம் என்றும் ஜே கே அவர்களுடன் எனக்கு தனிப்பட்ட பேட்டிக்கு ஏற்பாடு செய்வதாகவும் கூறினார். அவருக்கு நன்றி கூறி ஒத்துக்கொண்டேன். உணவு கூடத்துக்கு அருகில் சிறிய அறை ஒன்று எனக்காக ஒதுக்கப்பட்டது. அச்சுத் ஜி அவர்களுக்கு உணவு கூடத்தில் உணவருந்தினேன். மாலை வேளைகளில் அச்சுத் ஜியுடன் மரங்கள் நிறைந்த 5.5 ஏக்கர் வளாகத்திலோ அல்லது பரந்து விரிந்திருந்த பிரம்மஞான சங்கத்தின் பண்ணையிலோ நடைப்பயிற்சி செய்வதுண்டு. அருகில் இருந்த பிரம்மஞான சங்கத்துக்கு காரில் வந்து இறங்குவோம். நடைப்பயிற்சி முடிந்த பிறகு கார் மீண்டும் திரும்பி வந்து எங்களை ஏற்றிச் செல்லும். என்னை விட அவர் 3 மடங்கு மூத்தவராக இருந்தார். அரசியலிலும் சமூகத்திலும் மிகவும் அறிமுகமானவராக இருந்தார். இருந்த போதிலும் கூட நாங்கள் இருவரும் நல்ல நண்பர்களாக ஆகிவிட்டோம். பலதரப்பட்ட விஷயங்களை பற்றி பேசினோம். அவரை போன்ற பெரிய அந்தஸ்தில் இருப்பவரிடம் இருந்து நிறைய கற்றுக்கொள்ள வேண்டி இருந்தது. அவரை பற்றி என்னால் மறக்கவே முடியாத கதை ஒன்று உண்டு.
அவர் இளைஞனாக இருந்த பொழுது மகாத்மா காந்தியின் தலைமையில் நடைபெற்ற இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெறுவதற்காக கே அவர்களிடம் அனுமதி பெற வேண்டினார். கே அவர்கள் தவறான முன்னபிப்பிராயம், பிரிவினை, கொடூரம் இவற்றிலிருந்து விடுதலை பெறுவதுதான் விடுதலை. விடுதலை போராட்டம் அதனை பெற்றுத்தரும் என்றால் நீ அதை செய்யலாம். உனக்கு அதில் பங்கேற்க வேண்டும் என்று தோன்றினால் பங்கு கொள், ஆனால் என்னை கேட்க வேண்டாம் என்று கூறியிருக்கிறார். பிரிட்டிஷ்காரர்கள் நமது நாட்டை விட்டு சென்ற பிறகு இந்தியா பாகிஸ்தான் என்ற பிரிவினையானதால் ஏகப்பட்ட இரத்த ஆறு ஓடி கடுமையான கொடூரங்கள் ஏற்பட்டன. அதற்கு பிறகு கே அவர்கள் அச்சுத்ஜியிடம் கேலியாக பிரிவினையால் ஏற்பட்ட இந்த அளவில்லாத கொடூரங்களும் இரத்த களரியும் தான் உண்மையான விடுதலையா என்று கேட்டாராம். ஜே கிருஷ்ணமூர்த்தியின் வரவுக்காக காத்திருந்த பொழுது அவரை பற்றிய எல்லா புத்தகங்களையும் படித்து முடித்து விட்டேன். அவரது சொற்பொழிவுகளின் ஒளி நாடாக்களையும் கேட்டேன். அவரை தனிப்பட்ட முறையில் சந்திப்பதற்கு முன்னர் கிருஷ்ணமூர்த்தியை பற்றி சிறு குறிப்பினை கொடுக்க விரும்புகிறேன். 1873ஆம் ஆண்டில் ரஷ்ய குடும்பத்து ராஜவம்சத்தை சேர்ந்த ஹெலனா பெட்ரோவெனா பிளவட்ஸ்கி என்பவர் நமது நாட்டில் குடியேறினார். கர்னல் ஹென்றி ஸ்டீல் ஓல்காட் என்பவருடன் சேர்ந்து அமானுஷ்ய நிகழ்வுகளை பற்றிய ஆராய ஆரம்பித்தார். அவருடன் சேர்ந்து பிரம்ம ஞான சங்கத்தை ஆரம்பித்தார். HPB என்று சுருக்கமாக அழைக்கப்பட்ட ஹெலனா பெட்ரோவெனா பிளவட்ஸ்கி அம்மையார் அப்போது மிகவும் சர்ச்சைக்குள்ளானார். அவர் அமானுஷ்ய சக்தி மூலம் பொருட்களை உருவாக்கியதை சிலர் தெய்வீகம் என்றனர், மற்றவர்களோ தந்திரம் செய்து ஏமாற்றும் வேலை என்றனர். திரு அல்டுவஸ் ஹஸ்க்லே அவர்கள் பிளவட்ஸ்கி அம்மையாரை திறமையுள்ளவர் போல தன்னை காண்பித்துக் கொண்டு மற்றவர்களை ஏமாற்றி முட்டாள் அடிக்கிறார் என்று விமர்சித்து ஒதுக்கி தள்ளிவிட்டார். HPBO இமயமலையில் இருக்கும் சில ஆசான்களின் ஆணைப்படி தான் இயங்குவதாகவும் அவர்களது ஆணைப்படிதான் பிரம்மஞான சங்கத்தை நிறுவியதாகவும் கூறினார். இமயமலை ஆசான்களான மோரியா மற்றும் கௌதமி லால் சிங் ஆகிய இரு ஆசான்களுடனும் தான் திபெத்திலும் காரகோரம் மலைத்தொடர் பகுதிகளிலும் வசித்ததாக குறிப்பிட்டார். அவர்களில் ஒருவரே தனது குரு என்றும் கூறினார். தமது பரந்த அறிவாண்மையாலும் காந்தம் போல் வசீகரிக்கும் தன்மையாலும் HPB அன்னி பெசன்ட் அம்மையாரையும் வசீகரித்தார். அன்னி பெசன்ட் புகழ்பெற்ற பேச்சாளர் பெர்னாட் ஷா அவர்களின் நெருங்கிய நண்பர், நாஸ்திகர், பொது உடைமையை இங்கிலாந்தில் படிப்படியாக கொண்டு வர முயற்சி செய்து கொண்டிருந்த பாபியன் சங்கத்தின் அங்கத்தினர். HPB எழுதிய ரகசிய கோட்பாடுகள் என்ற புத்தகத்தின் ஒரு நகலை அன்னி பெசன்ட் அம்மையாரிடம் ஆய்விற்காக கொடுத்த பொழுது அவர் அதை படித்து அதனால் மிகவும் பாதிக்கப்பட்டு உடனே HPBயை சந்தித்தார். விரைவிலேயே HPBயின் சிஷ்யையாகவும் மாறிவிட்டார். அன்னி பெசன்ட் அம்மையார் கிருஷ்ணமூர்த்தியின் வாழ்க்கையில் மிகப்பெரிய பங்கு வகித்தார்.
கிருஷ்ணமூர்த்தியின் வாழ்க்கையின் முக்கிய பங்கு வகித்த இன்னொருவர் திரு CW Leadbeater என்னும் பாதிரியார் ஆவார். இங்கிலாந்து தேவாலயம் ஒன்றின் பாதிரியாரான அவர் மெத்த படித்த அறிவாளி, பலதரப்பட்ட தன்மைகளை கொண்டவர். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அமானுஷ்ய விஷயங்களை சார்ந்தவற்றை பற்றி அவர் எழுதியது ரசிக்கும்படியாக இருந்தாலும் அவையெல்லாம் உண்மைதானா அல்லது கற்பனையா என்று பலர் யோசிக்க ஆரம்பித்து விட்டனர். லீட்பீட்டர் அபரிமிதமாக வளர்ந்த வெண்மையான தாடியும் ஒளி வைத்து செதுக்கியது போன்ற தோற்றமும் கொண்டவர். வேதகாம புத்தகத்தின் தீர்க்க தரிசி போல் காட்சியளித்த அவர் HPPயினை சந்தித்து அவரது சீடராக மாறினார். விரைவில் அவர் முக்கியமான பிரம்ம ஞானவாதி என அறியப்பட்டார். பிளவட்ஸ்கி அம்மையார் இறந்ததும் லீட்பீட்டர் தான் வெண்மை விடுதியில் வசிக்க பிரம்மஞான ஆசான்களுடன் நேரடியாக தொடர்பு வைத்திருப்பதாக கூறினார். அந்த ஆசான்களின் சார்பாக தீட்சைகள் அளித்தார், ஆசீர்வாதங்கள் வழங்கினார். அமானுஷ்ய விஷயங்களை பொறுத்தவரையில் அன்னி பெசன்ட் அம்மையார் இவரைத்தான் மிகவும் நம்பினார். மைத்ரேய புத்தர் என்னும் மகாபிரபு எதிர்கால புத்தர் இயேசுநாதரை போல உலகை ரட்சிப்பவர் மனித உடலில் இறங்குவதற்கு இப்போதுதான் காலம் கனிந்து இருக்கின்றது என்ற ஒரு கருத்தை பிரம்மஞான சபை அங்கத்தினரிடையே லீட்பீட்டர் பரப்ப தொடங்கினார். மேலும் அவர் ஏற்கனவே பிறந்திருக்கும் எந்த ஒரு மனித உடல் தூய்மையாகவும் நற்பண்புகள் கொண்டதாகவும் சிறப்பு பயிற்சிகள் அளிக்கப்பட்டதாகவும் இருக்கிறதோ அந்த உடலைத்தான் மைத்ரேய புத்தர் ஆட்கொள்வார் என்றும் கூறினார். லீட்பீட்டரின் இந்த அறிவிப்பை ஒட்டி பிரம்மஞான சபை அங்கத்தினர்கள் மைத்ரேய புத்தர் ஆட்கொள்வதற்கு தகுந்த இளைஞனை தேடத் தொடங்கினார்கள். பிளவட்ஸ்கி அம்மையார் உயிருடன் இருந்த பொழுது பிரம்மஞான சங்கத்தின் தலைமையகத்தை சென்னை அடையாறில் 300 ஏக்கர் நிலப்பரப்பில் நிறுவியிருந்தார். இந்த தலைமையகம் அடையாறு நதிக்கரையில் ஐரோப்பிய பாணி கட்டிடங்களுடன் அபாரமான மரத்தாலான சுற்றுச்சுவருடனும் விளங்கியது. தனக்கென சொந்தமான கடற்கரையையும் கூட அது கொண்டிருந்தது. இங்கேதான் லீட்பீட்டர் அவர்கள் நதியின் அருகில் சின்னஞ்சிறுவர்களாக இருந்த கிருஷ்ணமூர்த்தியையும் அவரது தம்பி நித்யாவையும் கண்டார். சிறுவன் கிருஷ்ணமூர்த்தியை சுற்றி இருந்த ஒளி பிம்பம் மிக தூய்மையாகவும் நற்பண்புகளுடனும் பிரகாசமாகவும் இருந்ததை தனது தொலைநோக்கு சக்தியின் மூலம் லீட்பீட்டர் கண்டறிந்தார். எனவே அவர்தான் மைத்ரேய புத்தர் ஆட்கொள்வதற்கு ஏற்றவர் என்றும் கூறினார். முயல் போன்ற பற்களும் தலைமுடியில் கிருஷ்ணமூர்த்தி அவருடைய தம்பி நித்யாவும் அரசாங்கத்தில் சிறிய பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற அவர்களது தந்தை கிருஷ்ணய்யாவின் ஒப்புதலுடன் பெறப்பட்டனர். அவர்கள் லிட்பீட்டராலும் அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாலும் பயிற்சிகள் அளிக்கப்பட்டனர். இரு சிறுவர்களும் சமூகத்தின் மேல்மட்டத்தை சேர்ந்தவர்கள் போலவும் உயர்ந்த அதிகாரிகள் போலவும் ஆகும் வரை அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. லிட்பீட்டரால் தேர்ந்தெடுக்கப்படும் வரை முட்டாள் என்றே கருதப்பட்ட கிருஷ்ணா எந்த பரீட்சைகளிலும் தேர்வு பெறாமல் ஆக்ஸ்போர்ட், கேம்பிரிட்ஜுக்கு கூட தகுதி பெற முடியாமல் இருந்தார். தம்பி நித்யாவோ நன்றாக படித்து சிறந்த கல்விமானாக விரும்பி மாறினார். ஆனாலும் இருவரையுமே பிரம்மஞான சபையினர் மேற்கத்திய நாடுகளுக்கு அழைத்து சென்றார்கள். இருவரும் அங்கே பிரம்மஞான சபையினரின் ஆதரவால் மிக பிரபலமானார்கள். எதிர்கால மௌசையா இரட்சகர் என்றே நிச்சயமாக கருதப்பட்ட கிருஷ்ணா ஒரு இளவரசனுக்கான மரியாதைகள் அனைத்தும் வழங்கப்பட்டார். உயர்தர கோட் சூட்கள் அணிந்து விலை மிகுந்த கார்களில் பயணம் செய்தார். இங்கிலாந்து, ஐரோப்பா, அமெரிக்காவின் உயர்மட்ட சமூகங்களால் மிக்க மரியாதையுடன் நடத்தப்பட்டார். அப்போது வருந்தத்தக்க சம்பவம் ஒன்று நடந்தது. கிருஷ்ணாவின் தம்பி நித்யா எலும்புருக்கி நோயினால் மரணமடைந்தார். தனது பிரம்ம ஞான சபை ஆசான்கள் தம்பியை பிழைக்க வைத்து விடுவார்கள் என்று நம்பியிருந்த கிருஷ்ணா பிரம்ம ஞான சபையின் மேல் வைத்திருந்த அனைத்து நம்பிக்கைகளையும் இழந்தார். குறிப்பாக லிட்பீட்டரின் கருத்துக்கள் மீது இருந்த நம்பிக்கையை அறவே இழந்தார். 1929ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி அன்று ஹாலந்து தேசத்தின் ஓம்மேன் என் நகரில் அகில உலக பிரம்மஞான சபை மாநாடு கூடியது. அந்த மாநாட்டில் கிருஷ்ணமூர்த்தி தான் பிரம்மஞான சபையிலிருந்தும் அதன் கோட்பாடுகளிலிருந்து முழுவதுமாக விலகுவதாக அறிவித்தார். உண்மை என்பது பாதையில்லாத தேசம் என்றும் அதை எந்த வழியாலும் எப்படியும் அடைய முடியாது என்றும் பிரகடனப்படுத்தினார். அன்னி பெசன்ட் அம்மையார் உட்பட சபையிலிருந்த அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். கிருஷ்ணமூர்த்தி அந்த சபையில் மேலும் கூறினார், பிரம்மஞான சபையுடன் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. நான் வேறு எந்த புதிய சண்டையும் புதிய அலங்காரங்களையும் உருவாக்கப் போவதில்லை. மனிதனை பூரணமாக எந்த நிபந்தனைகளையும் இல்லாமல் விடுவிக்க வேண்டும் என்பதுதான் எனது ஒரே சிந்தனையாக இருக்கும். திருமதி பெசன்ட் அம்மையார் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல் சிறிது காலத்திலேயே இறந்துவிட்டார். லிட்பீட்டரின் நெருங்கிய நண்பரான ராஜகோபால் மற்றும் சில நண்பர்களுடன் இணைந்து கிருஷ்ணமூர்த்தி எழுத்து இணைமயம் ஒன்றை நிறுவினார். அவரது சொற்பொழிவுகளையும் மற்ற நடவடிக்கைகளையும் உலகம் முழுவதும் பரப்ப அந்த மையம் ஆதரவளித்தது. ராஜகோபால் தான் கிருஷ்ணமூர்த்தியின் வாழ்பவர்களை பற்றிய கருத்துக்கள் எனும் தொடர் சொற்பொழிவுகளை திரட்டி மிகுந்த நிபுணத்துவத்துடன் முதல் தொகுதியாக பதிப்பித்தார். பின்னர் ராஜகோபாலுக்கும் கிருஷ்ணமூர்த்திக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. சுடு சொற்களும் சட்ட சண்டைகளுமாக சில காலம் கழிந்தது. அதன்பின் ராஜகோபால் ஓரமாக ஒதுக்கப்பட்டார். கிருஷ்ணமூர்த்தியின் அரசியல் அதிகாரம் மிக்க சில புதிய நண்பர்களின் உதவியோடு கிருஷ்ணமூர்த்தி ஸ்தாபனம் இந்தியாவில் தொடங்கப்பட்டது. இங்கிலாந்தில் கிருஷ்ணமூர்த்தி அறக்கட்டளை தொடங்கப்பட்டது. அமெரிக்க கிருஷ்ணமூர்த்தி நிறுவனத்தின் தலைமையகம் கலிபோர்னியாவின் ஓஜை நகரத்தில் நிறுவப்பட்டது. இந்த நிறுவனங்கள் கிருஷ்ணமூர்த்தியின் சொற்பொழிவுகளை பதிப்பித்தன. இந்தியாவிலும் அயல்நாடுகளிலும் இருந்த அவரது அனைத்து பணிகளையும் இந்த நிறுவனங்களை கவனித்துக் கொண்டன. கிருஷ்ணமூர்த்தி ஸ்தாபனத்தின் இந்திய தலைமையகமான வசந்த் விஹார் பிரம்மஞான சபைக்கு அருகில் தான் இருந்தது. இங்கேதான் நான் கிருஷ்ணமூர்த்தியின் வருகைக்காக காத்திருந்தேன். நவம்பர் மாத இறுதியில் கிருஷ்ணமூர்த்தி சென்னைக்கு வந்தார். அவர் பயணம் செய்த விமானம் நள்ளிரவில் வந்ததால் அடுத்த நாள் மதிய உணவின் போதுதான் அவரை நான் பார்க்க முடிந்தது. அஸ்ருத் பட்வர்த்தன் அவர்களின் சகோதரர் பத்மகா பட்வர்த்தனும் அவரது மனைவி சுனந்தாவும் கிருஷ்ணமூர்த்தி சென்னை வருவதற்கு சில நாட்கள் முன்னர் தான் தங்களது சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு வசந்த விஹாருக்கு வந்து சேர்ந்திருந்தார்கள். அவர்கள் கிருஷ்ணமூர்த்தி புல்லட்டின் என்னும் ஒரு சிறிய செய்தி பத்திரிகையை பதிப்பித்துக் கொண்டு இருந்தார்கள். அவர்கள் இருவருமே சந்தேகிக்கும் தன்மை உடையவர்கள். மேலும் சாதாரணமானவர்களை கிருஷ்ணமூர்த்தியிடமிருந்து தள்ளி வைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். அவர்கள் என்னை கிருஷ்ணமூர்த்தியிடமிருந்து தள்ளி வைக்க முயன்றாலும் அச்சுத்ஜி அவர்களின் சிபாரிசினால் கிருஷ்ணமூர்த்தியுடன் உணவு உண்ணும் சிறு குழுவுடன் நானும் சேர்ந்து உணவலானேன். வசந்த் விஹாரில் பொதுக்கூட்டங்கள் நடப்பதற்கும் கூடுவதற்கும் இன்னும் பல நாட்கள் இருந்தன. சிலர்தான் அப்போது அதில் தங்கியிருந்தனர். மாலையிலோ இரவிலோ உணவு நேரத்தில் அதிகமாக பேச்சுக்கள் இருக்கவில்லை. நன்கொடை தரக்கூடிய வாய்ப்புள்ள நன்கொடையாளர், மிக்க செல்வாக்குள்ள மிக முக்கியமான மனிதர், நிறுவனத்துக்கு மிகவும் உபயோகமாக இருக்கக்கூடியவர் போன்ற மிகச் சிலரே கிருஷ்ணமூர்த்தியுடன் உணவு உண்ண அழைக்கப்பட்டனர். எனக்கு கிருஷ்ணமூர்த்தியிடமிருந்து எவ்வளவு தள்ளி இடம் போட முடியுமோ அவ்வளவு தள்ளி இடம் ஒதுக்கப்பட்டது. கிருஷ்ணமூர்த்தி வந்த 4 நாட்களுக்கு பிறகு திருமதி சுனந்தா பட்வர்தன் கிருஷ்ணாஜி என்னை மாடியில் இருந்த அவரது ஓய்வு அறையில் அரை மணி நேரமோ அல்லது எவ்வளவு நேரம் அவர் விரும்புகிறாரோ அவ்வளவு நேரம் என்னை தனிப்பட்ட முறையில் சந்திப்பார் என்று கூறினார். இந்த அதிர்ஷ்ட சந்திப்பினை அச்சுஜி அவர்கள்தான் ஏற்பாடு செய்திருக்க முடியும் என்பதை அறிந்திருந்தேன். மாடியிலிருந்த படுக்கை அறை புனிதமான அறையாக கருதப்பட்டது. அந்நியர்கள் அந்த மாடிப்படியில் ஏற அனுமதிக்கப்பட்டதில்லை. எனவே அந்த சலுகை கொடுக்கப்பட்டதில் எனக்கு சிலிர்ப்பு உண்டாகியது. நடுக்கத்துடன் அந்த அறையினுள் நுழைந்தேன். கிருஷ்ணாஜி தரையில் சப்பனமிட்டு உட்கார்ந்து இருந்தார். கதவினை நீங்கள் மூடிவிடலாம் சார். இதுதான் அவர் என்னிடம் பேசிய முதல் வார்த்தைகள். வந்து இங்கே உட்காருங்கள் என்றார். மிக எச்சரிக்கையுடன் கம்பளின் விளிம்பில் அமர்ந்தேன். இல்லை இல்லை, இங்கே வாருங்கள் என்று தன் அருகே தொட்டு காட்டினார். நான் அவருக்கு முன்பாக சில அடிகள் தள்ளி அமர்ந்தேன். எனது இடது கையை ஒரு நிமிடம் பிடித்து கொண்டு இருந்து பிறகு கையை விட்டுவிட்டார். அவரது நெருக்கம் எனக்கு பிரமிப்பையோ அச்சத்தையோ அளிக்கவில்லை. மாறாக நல்ல நண்பர் ஒருவருடன் இருப்பது போல எனக்கு பட்டது. 80களில் இருந்தாலும் மிக அழகாக இருந்தார். சென்னை மற்றும் தில்லியில் சொற்பொழிவுகளில் அவரை நான் பார்த்திருக்கிறேன். கிருஷ்ணமூர்த்திக்கும் ஜார்ஜ் பெர்னாட்ஷாவுக்கும் நிகழ்ந்த சந்திப்பின் போது நான் சந்தித்தவர்களிலேயே கிருஷ்ணமூர்த்தி தான் மிக அழகான மனிதர் என்று பெர்னாட்ஷா ஏன் கூறினார் என்பது அப்போதுதான் எனக்கு புரிந்தது. உபனிஷதத்தில் அருகில் உட்கார் என்று சொல்வது இல்லையா? ஆனால் நான் அப்படி ஒன்றும் உபனிஷத்தை கரைத்து குடித்தவன் என்றும் சொல்ல முடியாது என்று ஒரு மர்ம புன்னகையுடன் அவர் கூறினார். உங்களுக்கு உபனிஷம் தெரியாது என்பதை நம்ப முடியவில்லை. தங்களது பிரம்மஞான சபை நாட்களில் உபனிஷதத்தை பயின்று இருப்பீர்களே. எனக்கு தெரியவில்லை, ஒருவேளை படித்திருக்கலாம், தெளிவாக நினைவுபடுத்திக் கொள்ள முடியவில்லை என்று கூறிவிட்டு பேச்சின் திசையை மாற்றினார். உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் இமயமலையில் ஒரு குருவுடன் பயணம் செய்ததாக அச்சுத் கூறினார். யார் அவர்? அவர் என்ன செய்தார்? என்னை பொறுத்த மட்டிலும் குரு என்று ஒருவர் தேவையில்லை என்று கருதுகிறேன். மன்னியுங்கள், என்னால் அதை ஒத்துக்கொள்ள முடியாது. வாழ்க்கையில் ஒருவர் யாவற்றுக்கும் தனது குருவையே சார்ந்திருப்பவராய் மாறாத வரைக்கும் குரு என்பவர் தேவைதான். தனது குருவான பாபாஜி ஆரம்பத்திலிருந்தே ஒவ்வொருவரும் தமது சொந்த கால்களில் நிற்க வேண்டும் என்பதிலும் எவரையும் சார்ந்து இருக்கக்கூடாது என்பதிலும் மிக தெளிவாக இருந்தார். மேலும் அவர் தனக்கென ஒரு ஸ்தாபனத்தையோ குறைந்தபட்சம் நிறுவனத்துக்கான பெயரையோ கூட வைத்துக் கொள்ளவில்லை. தனக்கு மேல் ஒரு கூரையை கூட அவர் வைத்திருக்கவில்லை. பெரும்பாலும் அவர் இங்கும் அங்குமாக திரிந்து கொண்டே இருந்தார். மேலும் அவர் குகைகளில் தான் தங்குவது வழக்கம். உண்மை எப்போதும் ஸ்தாபனம் போல ஆக்கப்படுகின்றதோ அப்போதே அது தன் உண்மை தன்மையை இழந்து விடுகிறது.
என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். இருந்தாலும் கிருஷ்ணமூர்த்தி ஸ்தாபனம் என்ற ஒரு ஸ்தாபனத்தின் தலைவராக இருக்கிறீர்கள். ஆனால் பாபாஜியிடம் ஒன்றுமே இல்லை. அவர் சுதந்திரமான மனிதர். கிருஷ்ணமூர்த்தி நான் சொன்னதையெல்லாம் கவனமாகவும் தீவிரமாகவும் கேட்டவாறு இருந்தார். அவர் நினைத்திருந்தாரானால் என்னை தொலைந்து போ என்று அப்போதே சொல்லியிருக்கலாம். அதை அவர் எளிதாக செய்தும் இருக்கலாம். நீங்கள் சொல்வதுதான் சரி. உண்மையாக எல்லா நாடகத்தையும் விட்டால் போதும் என்ற நிலையில்தான் உற்சாகம் இழந்து இருக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, தியாசபிக்கல் சொசைட்டியிலிருந்தும் அதன் தீட்சைகளிலிருந்தும் அதிகார வட்டங்களிலிருந்தும் பல ஆண்டுகளுக்கு முன்பே நான் வெளியேறிவிட்டேன். இன்னும் கொஞ்ச காலம் இங்கே நீங்கள் தங்கியிருந்தால் நீங்களே அவற்றையெல்லாம் பார்க்கத்தான் போகிறீர்கள். என்னால் முடியாத பொழுது யாவற்றையும் உதறி தள்ளிவிடப் போகிறேன். நான் இப்படி கூறியதாக யாரிடமும் சொல்ல வேண்டாம், சரியா என்று சொல்லி எனது தோளை தட்டி கொடுத்தபடி சிரித்தார். இருக்கட்டும், அது யாரது? பாபாஜி. அவரிடம் நீங்கள் கற்றதெல்லாம் திருப்தியாக இருக்கிறது என்றால் பிறகு ஏன் இங்கு இருக்கிறீர்கள்? சார், பாபாஜி தான் உங்களை நான் சந்திக்க வேண்டும் என கூறினார். அதுதான் ஏன் என்று கேட்கிறேன். என்ன காரணமாக இருக்க முடியும்? எப்படியோ நீங்கள் விரும்பினால் இங்கே சில காலம் தங்கியிருக்கலாம். நான் கேள்விப்பட்டவரை நீங்கள் சுற்றித் திரிவதில் விருப்பமுள்ள ஒரு யாத்ரீகர். எவ்வளவு காலம் இங்கே தங்கியிருக்கப் போகிறீர்களோ தெரியவில்லை. ஆனால் அது ஒன்றும் பெரிய விஷயமும் அல்ல. எனக்கே அதை பற்றி ஒன்றும் தெரியாது சார். அதை பற்றி என்னால் தீர்மானமாகவும் சொல்ல முடியாது. நல்லது, உங்கள் பாபாஜி பிரம்மஞான சபை ஆசான்களை பற்றியும் வெண்மை விடுதியை பற்றியும் மற்ற விஷயங்களை பற்றியும் ஏதாவது குறிப்பிட்டிருக்கிறாரா? இமயமலையில் மகத்தான ஆசான்கள் பலர் இருக்கிறார்கள். பாபாஜி ஒரு பெரிய குருதான். அவருக்கும் ஒரு ஆசான். நாங்கள் அவரை மகாவதார் ஸ்ரீ குரு என்று அழைக்கிறோம். அவரை நான் நேரிலேயே தரிசித்தும் இருக்கிறேன். அவரது ஒன்று இரண்டு சீடர்களையும் சந்தித்து இருக்கிறேன். ஆனால் பிளவட்ஸ்கி அம்மையார் கொஞ்சம் மிகைப்படுத்தியிருக்கிறார் என்றும், அவருக்கு பிறகு மற்றவர்கள் இன்னும் அதிகமாகவே மிகைப்படுத்தி இருக்கிறார்கள் என்றும், இறுதியில் எல்லாமே மூலத்திலிருந்து மாறி சிதைந்து முழுக்க முழுக்க வேறு விதமாக ஆகிவிட்டது என்றும் பாபாஜி கூறியிருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி தனது உள்ளங்கைகளை ஒன்றோடு ஒன்றாக தேய்த்து கொண்டார். சற்று நேரம் சிந்தனையில் இருப்பது போல காட்சியளித்தார். பிறகு கூறினார், அச்சாசலாக நான் நினைத்தது போலவே இருக்கிறது. இந்த பாபாஜி சுவாரஸ்யமான ஆளாக இருப்பார் போல இருக்கிறதே. நீங்கள் இங்கே என்ன செய்ய போவதாக உத்தேசித்து இருக்கிறீர்கள்? எத்தனை ஒலி நாடாக்களை கேட்க முடியுமோ அத்தனையும் கேட்கப் போகிறேன். எனக்கு கொடுக்கப்படும் எந்த பணியையும் செய்ய சித்தமாக இருக்கிறேன். சொற்பொழிவுகளை எழுத்து வடிவில் மாற்றுவதிலும் எனக்கு விருப்பம் இருக்கிறது. வாழ்பவர்களை பற்றி கருத்துக்கள் என்ற எனது புத்தகத்தை படித்திருக்கிறீர்களா? ஒருமுறை முதல் மற்றும் கடைசி சுதந்திரம் படித்திருக்கிறேன். உங்களிடம் இன்னொரு கேள்வி கேட்கலாமா? உங்களது பெயரை சரியாக தெரிந்து கொள்ளவில்லை. மும்தாஜ் என்றேன். ஆமாம் ஆமாம், எம் என்பதே எளிதாக இருக்கும் சார். உறவுகளை பற்றி, காதல், பேராசை, கோபம் போன்றவற்றை பற்றியெல்லாம் உங்களுக்கு மிக நன்றாக தெரிந்திருப்பது போல கூறுகிறீர்கள். பெரும்பாலார் உங்களை பிரம்மச்சாரி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பின் எப்படி இவற்றை பற்றி எல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கிறது? ஆழ்ந்த சிந்தனையுடன் என்னை பார்த்து அவர் கூறினார், சுய அனுபவம் தான் தெளிவாக கற்றுத்தரக்கூடிய ஒரே சாதனம். எனது தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி உலகுக்கு என்ன தெரியும்? மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், தனிப்பட்ட முறையில் தெரிந்து கொள்ளாமல் நான் எதை பற்றியும் பேச மாட்டேன். நீங்களே இதை பற்றி தீர்மானம் செய்து கொள்ளலாம். அப்படியானால் இன்னொரு கேள்வி எழுகிறது சார். திருமணம் செய்து கொள்வது ஆன்மீக வளர்ச்சிக்கு முக்கியமானது என்று நினைக்கிறீர்களா? ஆன்மீக வளர்ச்சி என்று நீங்கள் எதை குறிப்பிடுகிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் எந்நேரமும் நினைத்து கொண்டு வாழ்க்கை முழுவதும் இருப்பதை விட திருமணம் செய்து கொள்வது அல்லது அனுபவித்து அதை பற்றி அறிந்து கொள்வதே நல்லது. அதை பற்றி நினைத்து எரிந்து கொண்டு இருப்பதை விட திருமணம் செய்து கொள்வதே மேல். அவரை போன்ற முக்கியமான நபரின் பொன்னான நேரத்தை இன்னும் வீணாக்க விரும்பாமல் நான் கைகளை குவித்து, நமஸ்காரம் ஐயா, உங்களது நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை, மிக்க நன்றி என்றேன். அவரும் வசீகரமாக கை கூப்பினார். இன்னொரு விஷயம், இங்கிருப்பவர்களில் சிலர் உங்களிடம் எனக்கு கிருஷ்ணாஜியை 30 வருடங்களுக்கு மேலாக தெரியும் என்றோ அதுபோல வேறு ஏதாவதோ சொல்வார்கள். எனது போதனைகளை தெளிவாக்கி உங்களுக்கு விளக்குவதாகவும் கூறுவார்கள். மென்மையுடன் அவர்களை விளக்கிவிடவும் அநேகமாக அவர்கள் எதையும் புரிந்து கொண்டே இருக்க மாட்டார்கள் என்றார். திகைத்து போனேன். பல வருடங்களுக்கு முன்னர் ராமகிருஷ்ணா மடத்தில் நான் பிரம்மச்சாரியாக சேர்ந்தபோது சுவாமி ரங்கநாதர், ஆசிரமம் என்பது ஒரு சிறிய உலகம், எல்லாவித மனிதர்களையும் அங்கே நீ சந்திக்க கூடும், அவர்கள் எல்லாம் பெரிய சாதகர்கள் என்றோ அல்லது ஆன்மீகத்தில் மிக உயர்நிலையை எய்திய ஆத்மாக்கள் என்றோ நினைத்து விடாதே. உனது சாதகத்தை பயிற்சியை உன் பாட்டுக்கு செய்து கொண்டிரு, எப்போதும் கண்களை திறந்து வைத்து விழிப்புடன் இரு என்று கூறியது நினைவுக்கு வந்தது. இந்த சந்திப்பை ஏற்படுத்தி கொடுத்ததற்காக அச்சுத்ஜியிடம் நன்றி கூறினேன். வியப்பு மேலிட கேள்வி கேட்டவர்களிடம் கிருஷ்ணமூர்த்தியிடம் நிகழ்ந்த எங்களது சந்திப்பின் விஷயங்களை சொல்வதை தவிர்த்தேன். ஆனாலும் அதன் பின் கிருஷ்ணமூர்த்தியை சந்திக்க எத்தனை ஆவலோடு நான் இருந்த போதிலும் அங்கிருந்த சில சக்திகளின் குறுக்கீட்டால் கிருஷ்ணமூர்த்தியுடன் இன்னொரு சந்திப்பு என்பது முடியாமலே போனது. எங்கே நான் மாடிப்படி ஏறி யாரும் அறியாமல் கிருஷ்ணமூர்த்தியை சந்தித்து விடுவனோ என்று சிலர் என்னை கண்காணித்தவாறு இருந்தனர். அது மட்டுமின்றி எனது ஒவ்வொரு அசைவும் கண்காணிக்கப்பட்டது. படிப்பதிலும் ஒளி நாடாக்களை கேட்பதிலும் உள்ளேயே நடந்து சுற்றுவதிலும் காலம் கழித்தேன். சில சமயங்களில் அச்சுத்ஜி தன்னுடைய நடைப்பயிற்சியின் போது உடன் செல்வதற்கு என்னை சேர்த்துக் கொள்வார். அப்போது பல வித்தியாசமான விஷயங்களை பற்றி பேசுவோம். இந்து தத்துவங்கள், மகாத்மா காந்தி, பொது உடைமை, சுதந்திர போராட்டம், பிரம்மஞான சபை, நிச்சயமாக கிருஷ்ணமூர்த்தியை பற்றி எல்லாம் பேசுவோம். சீக்கிரமே பட்வர்த்தன்கள் என்னை நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். நிர்வாகம் சம்பந்தப்பட்ட பணிகளை எனக்கு கொடுத்தார்கள். சொற்பொழிவிற்கான காலம் நெருங்கியது. கிருஷ்ணமூர்த்தி ஸ்தாபனத்தின் நிறைய அங்கத்தினர்கள் இந்தியா மற்றும் வெளிநாட்டிலிருந்து வர ஆரம்பித்தார்கள். ஸ்தாபனத்தின் துணைத் தலைவராகவும் கிருஷ்ணமூர்த்தியின் பழைய கூட்டாளியாகவும் நண்பராகவும் இருந்த பியூபுல் ஜெய்கர் என்ற பெண்மணியும் வந்து சேர்ந்தார். அவரது அகம்பாவம் நிறைந்த அதிகார தோரணையை பார்க்கும் எவருக்கும் அவர் அரசியலில் மிகுந்த செல்வாக்கு கொண்டவர் என்பதை ஊகித்துவிட முடியும். அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவரது நண்பராக இருந்தார். மேலும் இந்தியாவின் திருவிழாக்கள் அமைப்பின் அவை தலைவியாக மத்திய அமைச்சருக்கு சமமான அதிகாரமும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. என்னிடம் அவர் மென்மையாக நடந்து கொண்டார். எனினும் எனது உபயோகத்தையும் எனது தகுதியையும் அவர் எடை போட்டுக் கொண்டிருந்தார் என்பதை என்னால் உணர முடிந்தது.
ஸ்தாபனத்தின் பல பள்ளிகளின் தலைமையாளர்கள், ஆசிரியர்கள் என்று ஏராளமான பேர் வந்தார்கள். அதில் சிலர் நிர்வாக கமிட்டி உறுப்பினர்களாகவும் இருந்தார்கள். ரிஷி வேள்வி பாடசாலையின் தலைமை ஆசிரியர் திருமதி ரெபக்கா தாமஸ் மிக திறமையான பெண்மணி. அவரது கணவர் திரு தாமஸ் அந்த பள்ளியின் நிதி பொறுப்பாளராக இருந்தார். எதிலும் குற்றம் கண்டுபிடிப்பவர் என்றாலும் அனுபவமுள்ள மனிதர். கிருஷ்ணமூர்த்தியின் கோட்பாடுகளில் இருந்து ஒதுங்கியே இருந்தவர். அவர்கள் நான் பிறந்த ஊரான திருவனந்தபுரத்தை சேர்ந்தவர்கள். மேலும் அவர்களுடன் என்னால் மலையாளத்தில் பேச முடிந்தது. இந்த காரணங்களால் அவர்களுடன் எனக்கு நட்பு உண்டானது. திரு தாமஸுக்கு எனது பெற்றோர்களை நன்றாக தெரிந்திருந்தது. பியூபிள் ஜெய்கரின் மகளான ராதிகா ஹெர்ஜ்பர்கரும் அவர் அங்கு எனக்கு பழக்கமானார். போலித்தனமற்ற, எந்த தவறான முன்கருத்தையும் கொண்டிராத மென்மையான ஆத்மா. புத்த மத கல்வி அறிவியல் முனைவர் பட்டம் பெற்று இருந்தார். அவரது கணவர் பேராசிரியர் டாக்டர் ஹான்ஸ் ஹெர்ஜ்பெர்கர் கனடாவில் ஒன்டரியா பல்கலைக்கழகத்தில் தர்க்க சாஸ்திரத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார். அறிவாளிகள், பொது உடைமைவாதிகள், கல்வி கற்றுக் கொடுப்பவர்கள், புத்த மத படிப்பாளிகள், பிரம்மஞான சபை அங்கத்தினர்கள், சமூகத்தின் உயர் மட்டத்தினர் என்பவர் என பலர் வசந்த விஹாருக்கும் வந்து போய்கொண்டு இருந்தனர். அதிலும் ஸ்தாபனத்தை நிர்வகிக்கும் அங்கத்தினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலர் முழுக்க முழுக்க வித்தியாசமான பிரிவினராக மதிக்கப்பட வேண்டியவர்களாக என்னிடம் கூறப்பட்டது. அவர்களில் சிலர் மிக நல்லவர்களாகத்தான் இருந்தனர். வேறு சிலர் தாங்கள் மற்றவர்களை விட மிக உயர்ந்தவர்கள் என்று நம்பி அதே போல நடந்தும் கொண்டனர். சொற்பொழிவுகளுக்கு அதிக அளவில் கூட்டம் வந்தது. கிருஷ்ணமூர்த்தி சப்பனம் போட்டு மேடையில் புத்தர் போல அமர்ந்திருந்ததை பார்த்தபோது இவர்தானா உணவு உண்ணும் வேளைகளில் எல்லாம் நகைச்சுவையாக பேசியவர் என்று வியந்தேன். சொற்பொழிவுகள் முடிந்ததும் கிருஷ்ணமூர்த்தி ரிஷி வேள்வி பள்ளிக்கு சென்று அங்கிருந்து சென்னைக்கு வந்து அமெரிக்காவிற்கு பறந்து சென்று விடுவார். அச்சுத்ஜி, அவரது சகோதரர் பத்மாகர், அவரது மனைவி சுனந்தா ரிஷிவேள்வி பள்ளிக்கு கிருஷ்ணமூர்த்தியுடன் சென்று விடுவார்கள். கூட்டம் தேய்ந்து மறைந்து நான் தனித்தனியாக அலுவலக சமையல் கூட பணியாளர்களுடன் இருக்க வேண்டியதாகிவிடும். இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் துணை ஆசிரியராக பணியாற்றி வந்த திரு எம் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் வார இறுதி நாட்களில் வசந்த் விஹாரில் தங்கி கடிதங்களுக்கு பிரதி எடுப்பதற்கு உதவியாக இருந்தார். அவர் ஒரு உண்மையான கிருஷ்ணமூர்த்தி பக்தர். கிருஷ்ணமூர்த்தி உச்சரித்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் மிக மரியாதை கொடுத்து கடைபிடித்து வந்தார். கிருஷ்ணமூர்த்தி ரிஷி வேள்வி பள்ளியிலிருந்து 10 நாட்கள் கழித்து திரும்பி வந்து கலிபோர்னியாவுக்கு சென்று விட்டார். பட்வர்த்தன்கள் சென்னைக்கு திரும்பினார்கள். அவர்கள் என்னிடம் நட்பு பாராட்டத் தொடங்கிவிட்டதால் நிர்வாக பணிகளையும் எனது பொறுப்பில் விட்டுவிட்டார்கள். சமயங்களில் அருகிலேயே லீத் கேசல் தெருவில் இருந்த எனது பெற்றோர்களை பார்க்கச் செல்வேன். எனது சகோதரி இந்திய நிர்வாகத்துறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிறகு அவர் ஒரு ஆலை முதலாளியை மணந்து கொண்டு பெங்களூரு சென்று விட்டார்.
எனது இளைய சகோதரி கல்லூரியில் படித்துக்கொண்டு பெற்றோர்களுடன் தங்கியிருந்தார். ஒரு வருடம் கழிந்து கிருஷ்ணமூர்த்தி மீண்டும் திரும்பி வந்தார். இந்த முறை அவரை வரவேற்க விமான நிலையத்திற்கு என்னை பட்வர்த்தன்கள் அழைத்து சென்றிருந்தனர். கிருஷ்ணமூர்த்தியுடன் டாக்டர் பர்கர், அவரின் தனிப்பட்ட மருத்துவர் மற்றும் ஹாலிவுட் தயாரிப்பாளரும் 10 கட்டளைகள் ஆகிய ஆங்கில படத்தை தயாரித்த சாம் ஜிம்பாலிஸ்டின் மகளுமான மேரி ஜிம்பாலியஸ்ட் ஆகியோரும் வந்திருந்தனர். கிருஷ்ணமூர்த்தி என்னை பார்த்ததுமே அடையாளம் கண்டு கொண்டார். சில சமயம் என்னிடம் சில நிமிடங்கள் பேசவும் செய்தார். சுற்றுச்சுவருக்குள்ளே நடந்து செல்லும் பொழுது அவருடன் நானும் உடன் சென்று கட்டிடத்திலும் இதர பணியிலும் என்னென்ன முன்னேற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன போன்றவை பற்றி சொல்வேன். ஒரு நாள் மாடிக்கு சென்று மதிய சாப்பாட்டுக்காக அவரை அழைத்து வந்தபோது எனது மேஜிக் செய்யும் திறமையை பற்றி அவரிடம் சாதாரணமாக கூறினேன். நீ உயரே மிதக்க முடியுமா? என்னால் அது முடியாது என்று நான் சொல்வேன் என அவர் எதிர்பார்த்திருக்கலாம். முடியும் என்றேன். உண்மையாகத்தான் சொல்கிறாயா? அடுத்த நாள் உணவறையில் ஒரு மேஜையை வைத்தேன். கிருஷ்ணமூர்த்தி மற்றும் 12 விருந்தினர்களுக்கு எதிரில் என்னை முழுவதுமாக ஒரு போர்வையால் போர்த்தி கொண்டு அந்த மேஜையில் படுத்துக்கொண்டேன். மிதந்து காட்டினேன். இயேசுவே, இவர் செய்து காண்பித்து விட்டார் என்று கிருஷ்ணமூர்த்தி வியப்புடன் உரத்த குரலில் கூவியதை கேட்டேன். அந்த யுக்தியை நான் எப்படி செய்தேன் என்பதையும் அதை எவ்வளவு எளிதாக செய்ய முடியும் என்பதையும் நான் விளக்கினேன். அதை கேட்டு அவரது முகத்தில் தோன்றிய நம்ப முடியாத வியப்பை இன்னமும் நினைவில் வைத்திருக்கிறேன். என்னை அந்த சமயத்தில் முட்டாளாக்கி விட்டாய் என்பதுதான் அப்போது அவர் சொன்ன வார்த்தைகள். மறுபடியும் சொற்பொழிவுகள் ஆரம்பித்தன. காலை வேளைகளில் கேள்வி பதில்கள் கூட்டத்தொடர் நடைபெறும். பகுதி நேர வேலையாக அயல் நாட்டிலிருந்து வந்திருந்த விருந்தினர்களை பார்த்து கொள்ள வேண்டிய வேலையும் என் பொறுப்பில் விடப்பட்டதால் அந்த சமயங்களில் நான் மிகவும் உழைக்க வேண்டியிருந்தது. சொற்பொழிவுகள் முடிந்ததும் கிருஷ்ணமூர்த்தி இங்கிலாந்திற்கு சென்று விட்டார். விருந்தினர்கள் சென்றுவிட்டனர். மறுபடியும் அங்கே சாந்தமும் அமைதியும் இருந்தது. கிருஷ்ணாஜி விமான நிலையத்தில் பாதுகாப்பு கண்காணிப்புக்கு செல்வதற்கு முன்னர் என்னை நோக்கி திரும்பி, நான் திரும்பி வரும் பொழுது உன்னை இங்கே பார்க்க விரும்புகிறேன் என்று சொல்லி சென்றார். அதனால் எனது சுற்றித் திரியும் பயண வழக்கத்தை தள்ளி போட்டேன். வசந்த் விஹாரில் கழித்த வருடங்களில் சமூகத்தின் உயர்குடி மக்கள் கிருஷ்ணாஜியை தெய்வம் என கருதியவர்கள், அவரை நம்பாதவர்கள், நுண்ணறிவை பயன்படுத்தும் அறிவாளிகள், இசை, ஓவியம் போன்றவற்றில் ஈடுபட்டவர்கள், அரசியலிலும் சமூகத்திலும் செல்வாக்கு பெற்றிருந்த பியூபிள் ஜெய்கர் அவர்களிடமிருந்து சலுகையை எதிர்பார்த்து வந்தவர்கள், உண்மையாக ஆன்மீகத்தை தேடி வந்து திகைப்பில் குழம்பியவர்கள் போன்ற பல தரப்பட்ட மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்புகள் கிடைத்தன. அவர்கள் அனைவரும் யாரையும் தொந்தரவு செய்யாத அமைதியை விரும்பும் குழுவை சார்ந்தவர்கள். அவர்களில் ஒரு சிலர் அவர்களை எப்படி குறிப்பிடுவது என்று தெரியவில்லை. அவர்களை தீவிர கிருஷ்ணமூர்த்தியை சார்ந்தவர்கள் என்று வர்ணிக்கலாம். இந்தியாவின் புராதன ஐதீகங்களை ஆழமாக படிக்காத இவர்கள் தங்களது அறியாமை மறைத்துக் கொள்ள புராதன புத்தகங்களை எல்லாம் வேண்டாம் என ஒதுக்கிய கிருஷ்ணமூர்த்தியின் வார்த்தைகளை மேற்கோள் காட்ட தலைப்பட்டனர். பாபாஜி என்ற ஆசானின் கீழ் இந்து புராதன ஞான புத்தகங்களை ஆழமாக படித்த எனக்கு ஐதீகங்களையும் அதனை சார்ந்த ஒழுக்க வழக்கங்களையும் ஒதுக்கி தள்ளிய இவர்களின் மனோபாவம் மிகுந்த வருத்தத்தை அளித்தது. முழுக்க சொன்னால் கிருஷ்ணமூர்த்தி ஸ்தாபனத்துடன் நான் இணைந்து பணியாற்றிய 10 வருட அனுபவம் உண்மையாகவே மிக பெரிய கற்றுக்கொள்ளும் அனுபவம்தான். அந்த சொற்பொழிவுகள் எல்லாம் எனக்கு ஊக்கமூட்டின. அன்றாட பணிகளில் எனது ஈடுபாடும் ஒரு சிறிய வடிவில் உதவியது. 1985ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் வேறு யாராலும் செய்ய முடியாத தமக்கே உரிய மர்மமான பாணியில் பாபாஜியினை தொடர்பு கொண்டார். வசந்த் விஹார் கதவுகளின் அருகில் ஒரு சாயங்கால வேளையில் சற்று நடந்துவிட்டு வரலாமா அல்லது ஜான் பால்டாவாக்கு எழுதிய ரூமியின் சாராம்சங்களை படிக்கலாமா எனக்குள் விவாதித்துக் கொண்டிருந்த போது காவி உடை அணிந்த ஒரு சாது சாலையில் வந்து கொண்டிருந்ததை பார்த்தேன். அருகில் வந்தபொழுது அவர் காலணிகள் எதுவும் அணியாமல் முழுக்க சவரம் செய்த முகத்துடனும் மொட்டை தலையுடனும் இளமை பொங்கும் மிக தேஜசுடனும் இருந்ததை கவனித்து நெற்றியில் வைஷ்ணவர்கள் அணியும் நாமத்தை சந்தனத்தில் திலகமாய் வைத்து இருந்தார். அவர் நேராக என்னை நோக்கி வந்து ராதே ராதே என்று வாழ்த்துக்களை முகமனாக கூறினார். நானும் ராதே ராதே என்று பதில் சொல்லியவாறே அவரது பாதங்களை தொட்டேன். நல்ல வேளை கிருஷ்ணமூர்த்தியின் சமூக உயர்மட்ட மனிதர்கள் யாரும் அங்கே இருக்கவில்லை. இருந்திருந்தால் நான் அவ்வாறு வணங்கியது முட்டாள்தனம் என நினைத்திருப்பார்கள். எந்தவித முகாந்திரமும் இல்லாமல் அந்த துறவி நேராக சொல்ல வேண்டிய கருத்துக்கு வந்தார். பாபாஜி உன்னை 4 நாட்களை சந்திக்க விரும்புகிறார். அவரை மௌனி பாபாவின் குகையில் பார்க்கலாம். எவ்வளவு சீக்கிரம் புறப்பட முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் உடனே நீ புறப்பட்டாக வேண்டும். ராதே ராதே. அதோடு அவர் நடந்து சென்று அந்த சாலையின் முடிவில் மறைந்து போனார். நான் உடனே புறப்படுவதற்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டேன். செயலாளரிடம் நான் இமயமலைக்கு உடனே செல்ல வேண்டும் என்று சொல்லி 2 வாரத்திற்கு விடுமுறை கேட்டேன். விடுமுறை கொடுக்கப்பட்டது. ரயில் நிலையத்துக்கு சென்று மறுநாள் தில்லி செல்ல டிக்கெட் வாங்கி கொண்டேன். தொடரும். ஓம்.